அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் லண்டனில் உள்ள குயின் மேரி பல்கலைக்கழகமும் நியூ கேஸ்டில் பல்கலைக்கழகமும் இணைந்து ஆராய்ச்சி ஒன்றை மேற்கொண்டது. இதன் முடிவுகள் பெரும் அதிர்ச்சியை அளிப்பதாக இருக்கிறது. அதாவது இந்தியா, பிரிட்டன் மற்றும் அமெரிக்க நாடுகளில் 10 லட்சத்திற்கும் அதிகமான ஒழுங்குபடுத்தப்படாத, அதாவது not regulated antibiotic மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன. 2007 முதல் 2012ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவில் சுமார் 118 வித்தியாசமான FDC, அதாவது பிக்சட் டோஸ் காம்பினேஷன் Antibiotic மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதில் 64% மருந்துகள் CDSCO, அதாவது Central Drugs Standard Control Organisation அமைப்பால் அங்கீகரிக்கப்படவில்லை. இதேபோல் அங்கீகரிக்கப்படாத மருந்துகளை இந்தியாவில் விற்பனை மற்றும் விநியோகம் செய்வது குற்ற செயல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதையும் கடந்து பொதுமக்களிடம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி உலக அளவில் Antibiotic மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் எதிர்ப்பு மருந்துகளை உட்கொள்ளும் மக்களின் எண்ணிக்கை இந்தியாவில் தான் மிகவும் அதிகமாக உள்ளது என இந்த ஆய்வு முடிவு கூறுகிறது. குறிப்பிட்ட மருந்து அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதில் பொதுமக்களுக்கு பெரும் சிரமம் இருக்கிறது. ஆனால் இதனை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நன்றி.